TVK தலைவர் விஜய் அவர்கள் இப்போது ஒரு வீடியோ பதிவை ஷேர் பண்ணி ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்கியிருக்காருன்னு சொல்லலாம். அந்த வீடியோவில் அவர் என்ன பேசியிருக்காருன்னு உங்களுக்கு இதை ஷார்ட்டாக சொல்கிறேன். என் லைஃப்பில் இப்படி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லலாம். மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இருக்குது. இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் என்னை பார்க்க மட்டும்தான் வருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா என் மேலே அவங்க வச்சிருக்கிற அந்த அன்பும் பாசமும் தான் அதுக்கு காரணம். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மக்களோட சேஃப்டி ரொம்ப ப்ரையாரிட்டியாக இருந்தது. அதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாதுங்கிற விஷயம் மட்டும் என் மனசில் ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இடத்த சூஸ் பண்ணோம், பெர்மிஷனும் கேட்டோம். ஆனால் எதிர்பாராதது நடந்துருச்சு. நானும் மனுஷன்தானே. கரூரில் இப்படி நடந்து மக்கள் பாதிக்கப்பட்டு இருந்தும் திரும்ப கரூருக்கு போகணும்னு நினச்சா கூட அது இன்னும் சுச்சுவேஷனை மோசமாக்கிடும்னு எனக்கு தெரியும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உறவுகளை இழந்து தவிக்கிற மக்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். என்ன சொன்னாலும் அதுக்கு ஈடாகாதுன்னு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க சீக்கிரமே குணமாகி வரணும். சீக்கிரம் உங்களை சந்திப்பேன். இந்த நேரத்தில் எங்களோட எங்களுக்காக எங்கள் வலியை புரிஞ்சுக்கிட்டு பேசின அரசியல் கட்சி நண்பர்கள் மற்றும் தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கோம். எங்கேயும் இப்படி நடந்ததில்லை. ஏன் கரூரில் மட்டும் நடக்குது? எப்படி கரூரில் மட்டும் நடந்துச்சு? மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். கரூரில் உள்ள மக்கள் அங்கே நடந்ததை ஒவ்வொன்றும் சொல்கிறப்போ எனக்கு கடவுளே நேரில் வந்து சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். காவல்துறை எங்களுக்கு கொடுத்த இடத்துல நாங்கள் வந்ததும் நாங்கள் பேசினதும் தவிர நாங்கள் வேறு எந்த தப்பும் பண்ணலை. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது பழி வாங்கணும்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை என் ஆஃபீஸில் இருப்பேன். என் தொண்டர்களையோ எனக்காக பேசின சோஷியல் மீடியா நண்பர்களையோ எதுவும் பண்ணாதீங்க. மக்களே, நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் Strong ஆக கண்டினியூ ஆகும். இதைத்தான் திரு விஜய் அவர்கள் பேசி ஒரு வீடியோ பதிவாக வெளியிட்டிருக்கிறாரு.